அஞ்சு ரூபா காயின் போட்டு முழுங்கிட்டான். இவன் எடுக்கிறவன் தொண்டோல தள்ளிட்டான்.
ஆ ரெண்டு வய ஆ ஏன்
ஆனால் அது எப்படி அவன் கக்கிட்டான். மெட்டர்னிட்டி நைட்டியில் ரீல்ஸ் பாயா மிச்சா பாப்பா அழுவாளாம். இது என்னடா லாஜிக்கு? ம் தூக்கி போட்டுருணும்னு சொல்கிறாங்க.
தலையை சுத்தி தூக்கி போட்டுடணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க.
மீன் வாங்கிட்டு போகலான்ட்டு நிற்கிறேன்.
அது கூட
ஃபுல்லாக வேற நீ மா மீன் வாங்கிட்டு வந்தால் லேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பயப்படுறான். ஏதாவது சரி ஏதாவது வாங்கிட்டு போகலாம் நின்றுட்டு இருக்கேன்.
சிரிச்சு காட்டுங்களா? சிரிக்கிறீங்களா நீங்க? ஐயா,
ஹாய்ங்க. காலையில் சிவா வந்து ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டாங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே என்ன பண்ணா, கிரையான் வச்சு கையில் விளாண்டுட்டு இருந்தானா, அதை மூக்கு உள்ள வச்சு இது பண்ணிட்டான் போல, மூக்குள்ள போயிருச்சு, மூச்சு விட்டுருச்சு. எனக்கு அல்லு விட்டுருச்சு. வந்து அடிச்சு விட்டோம் கோவத்தில். சிந்திரா சிந்திரா சொல்லி அதை எடுக்கிறதுல பெரிய விஷயம் ஆயிடுச்சு. அதான்
நான் ஃபர்ஸ்ட் என்கிட்ட டீ எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அவன் வந்து மூக்குள்ள என்னமோ போயிருச்சுமான்னு சொல்லி அழுவுறான். நான் வந்து சரி சும்மா சொல்றான் நாட்டுக்கு, இருந்தாலும் மூக்கு ஓட்டம் கொஞ்சம் பெருசா இருந்துச்சா, சரி சிந்து சிந்துன்னு சொன்ன உடனே சிந்துன உடனே கிரையான்ஸ் வருதுங்க நீட்டா.
ம் இது மாதிரி தான் சின்ன வயசில் அவன் கை குழந்தை இருக்கும்போது அஞ்சு ரூபா காயின் போட்டு முழுங்கிட்டான். இவன் எடுக்கிறவன் தொண்டோல தள்ளிட்டான்.
ஆ ரெண்டு வய ஆ ஒரு ரெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் அது எப்படி அவன் கக்கிட்டான்.
அப்போ வந்து காயின் அஞ்சு ரூபா காயினை உள்ள வாய் உள்ள வச்சுட்டானா, அதை எடுக்கிறாங்கிற பேர்ல உள்ள தள்ளிட்டான். நான் கத்துறேன், இவரை வெளில நின்றுட்டு இருந்தாரா, மாமா வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தானா. அதுக்கப்புறம் அவனே உமட்டி தள்ளிட்டான்.
அவனுக்கு ஆயுசு கட்டி. ஆனால் ஏதோ அந்த குழந்தைங்கள வளர்க்குறது பெரிய விஷயமா இருக்குங்க.
ஆ உண்மையா சோ அப்படியே மைண்ட் அப்செட் ஆயிருச்சு.
முடியல.
காலையில இருந்து கடவுள்கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் எத்தனையோ டைம்.
என் பொண்ணுக்கும் ரொம்ப உடம்பு சரியில்லை. கிளைமேட் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மாதிரி இருக்குது. அப்படியே என்ன பண்ணுறது எப்படின்னு தெரியல.
ஆ
அது இல்லாமல் இன்றைக்கி சண்டே விளாக் கன்டினியூ பண்ணுறோம். இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணுறாங்க தான் அந்த விளாகு.
எனக்கு அப்படியே மனசே கஷ்டமா இருக்குதுங்க உண்மையா.
சரி அதை விட காலையில சண்டே அதுமா இந்த மாதிரி ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த வீடியோ என்ன பண்ணுறாங்கன்னு அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க.
எங்க சிவா பாக்குறத குத்தி விடுவான், ரெண்டு அடி போட்டுட்டாங்க.
வந்திருக்காங்க. எங்கே பாருங்க, காய் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சோரக்காய் நேற்று சந்தை போனால் தான் காயலான்னு சொல்லி சொன்னாட்டாங்க.
காயிலாட்டம் வந்திருக்காங்க.
உள்ள என்ன இல்லை, அதனால சரி இதெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. இதெல்லாம் நீ எடுத்து எடுத்து வந்ததுக்கு சரி எடுத்து வரேன் சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
சிரிச்சு காட்டுங்களா? சிரிக்கிறீங்களா நீங்க? ஐயா,
உள்ள நம்ம நம்ம ஃப்ரிட்ஜு உள்ள என்ன ஒண்ணுமே இல்லாததுக்கு ஏண்டி சிரிக்காத.
காய் ஒன்றும் வாங்கி போட்டாங்க.
முன்னெல்லாம் நான் சந்தைக்கு போ கட்டாயம் ஞாயிற்றுக்கிழமை ஆனா நான் போறதுனால அவரை கூட்டிட்டு போவேன். இப்பெல்லாம் நான் போறது இல்லைன்ன உடனே எனக்கு சந்தை என்னைக்குங்கிறதே மறந்து போயிருது. அதனால அவரும்
இன்னைக்கு
அதை சரி இதையாவது எடுத்து பத்திரமா உள்ள எப்போ ரெடி பண்ணிக்கலாம்.
போக போறது இல்ல. ம்.
நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நான் முடிவு பண்ணணும்.
புடிச்சு இழுத்து விடாத, ஏனா இருக்காது.
எதுவுமே நான் யோசிக்கவே இல்லை. மீனுக்குன்னு ஏதாவது போய் பார்த்து அப்படியே ஒரு ரவுண்டை போட்டு வரணும். ரெடி எடுத்துமா அம்மா? இன்னைக்கு தாங்க இந்த ஊறுகாய்க்கு விடி வேலை வந்திருக்கு. எடுத்துட்டு வந்து ஆறு மாதம் மேலே ஆகுது. அதுதான் பாருங்க, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வணங்கிருக்கான்.
சின்ன சீரகம், பெரிய சீரகம், மிளகாய், வெந்தயம், அப்புறம் மிளகு இதெல்லாம் போட்டு மீன் வாங்கிட்டு போகலான்ட்டு நிற்கிறேன்.
வறுத்து அரைச்சி போட்டுனா நல்லா இருக்குங்க.
ஃபுல்லாக வேறு நீ மீன் வாங்கிட்டு வந்தால் லேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பயப்படுறேன். ஏதாவது சரி ஏதாவது வாங்கிட்டு போகலாம் நின்றுட்டு இருக்கேன். வேறு ஒரு சேஞ்சாக இருக்கட்டுமே சரி இது மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க போயிட்டு.
என்ன தாயப்பா?
அதுவும் இல்லாம மீன் சாப்பிட்டா பால் ஊறுங்க.
ஆமாம், குழந்தைங்க
ஆனா நாங்க அதை எடுக்கிற வேலையே கிடையாது.
பத்து நிமிஷம் கூட தூங்கல, அதுக்குள்ளே எழுந்திரிச்சிக்கிட்டாங்க. எங்கள் பாட்டிக்கு வந்து மீன் குழம்புங்கனால பிடிக்கலங்க, தெரிச்சு ஓடுறாங்க, எனக்கு வேணாம் வேணான்ட்டு. அப்புறம் பாப்பாவுக்கு நீ சுடு தண்ணி போட்டு ஊற்றணும், கத்திட்டே இருக்கா, கசகசன்னு இருக்கு போல். நல்லா வெயில் காட்டுது, இப்போ சுடு தண்ணி போடணும் அடுத்தது. ஏதோ பேசுகிறாங்க என் பொண்ணு.
ஆமா, என்ன சொல்றீங்க?
இவ பேச பேச அவளே ஆய் விவேங்கிறா.
என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
பேசுமா ஏதாவது? அவங்க முன்னாடி பட பேச போகிறான். நானே கொஞ்ச நேரத்தில் இதாக விட்டேன். என் பொண்ணு கத்துறான், எதுக்கு தான் கத்துறான்னு தெரியாம கத்திட்டே இருந்தாலா இவ என்னமாம்மா எதுக்கும் உரம் வந்துருக்குமா அப்படி இப்படின்னா வலையெல்லாம் கைட்டு போடுறேன், எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்களாட்டுக்கு.
ஆமாங்க, இது போல கலர் வளைய குழந்தைங்களுக்கு போடக்கூடாதாம், கருப்பு வளைய தான் போடணுமா ஒத்தையில.
ஆமாம்,
இன்னொரு இந்த மாதிரி பிறந்த உடனே கருப்பு வளையல் செட்டா போடுவாங்க. அது வந்து தலைக்கு தண்ணி ஊத்துறப்ப தலையை சுத்தி தூக்கி போட்டுடணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் தூக்கி போட்டுருணும்னு சொல்கிறாங்க.
அது போட்டுட்டேன். அதனால வளையல் போடக்கூடாதுன்னு சொன்னாங்களா. எங்க அம்மா தான் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்து போட்டு விட்டாங்க. பாருங்களேன் எவ்வளவு குட்டியா அழகா இருக்குன்னு.
அதெல்லாம் தூக்கி போடாத வை, அதெல்லாம் மெமரி, ஒரு டப்பாவில் அவளோட பொருள்லாம் வைக்கணும்.
ஆமா, தூக்கிலாம் போட மாட்டான், வச்சு.
அப்புறம் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சண்டே ஸ்பெஷல்னு அப்படியே பார்க்கலாம் வாங்க. எங்கள் பாட்டி தான் சொன்னால காலையிலேயே அவங்களுக்கு மீன்னா சுத்தமாக பிடிக்காது, அவங்க போயிட்டாங்க. நான் சிக்கன் வாங்கலான்ட்டு தான் போனேன். அங்கே க்ரௌடாக இருந்தது. அது இல்லாமல் குள்ளாய் வந்து அடிக்கடி சிக்கன் சாப்பிட்டா ஹீட்டாக இருக்குல்ல, அதனால் வாங்கிட்டு வரனால அதனால் நான் போயிட்டு இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்துட்டேன்.
மெயினா குழந்தைக்கு பால் கிடைக்கும்.
மீன் குழம்பு குள்ளாய் அசத்திருக்கா பாருங்க. நாளைக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும் மீன் குழம்பு. அப்புறம் எப்பவும் போல் வடி சாதம் தாங்க, வேறு ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் சின்ன வயசுலாம் இந்த மாதிரிலாம் நாங்கள் வார வாரம் அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டதில்லை. இது சிவாவுக்கும் பொண்ணும் வந்து அந்த பழக்கம் இருக்கணும், அப்போ தான் அவங்களுக்கும் இம்யூனிட்டி நல்லாயிருக்கும். அடிக்கடி எனக்கு சின்ன வயசில் உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும், சளி பிடிக்குது, இந்த மாதிரிலாம் நான்வெஜ் அதிகமாக சாப்பிடல. அதனால் இனிமேல் வந்து பசங்களுக்கு இது மாதிரி எடுத்து எடுத்து நம்ம வாரம் வாரம் பழக்கப்படுத்தினா தான் நம்மளுக்கு அந்த பழக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பாயா மிச்சா பாப்பா அழுவாளாம், இது என்னடா லாஜிக்கு?
ஆமாங்க. ஸோ சில பேர் பாட்டிங்கெல்லாம் சொல்லுவாங்க, பாயம் வச்சா குழந்தைக்கு வந்து உடம்பு வலி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
உடம்பு வலி வருமா?
துணியை முறுக்கி புழிஞ்சா முறுக்குவாங்க.
அதை பொய், அது எல்லாம் காலில் இருக்கிற பாக்டீரியா ஓட்டிட்டு குழந்தையில படுக்க போடும், ஏதோ உடம்பு சரியில்லாமல் போகணும். நம்ம ஆளுங்க அப்பயும் வந்து அதெல்லாம் வச்சுட்டாங்க.
சரி,
ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல்லாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க பொண்ணு தான், ஏன்னா அக்கா ரொம்ப கொஞ்சம் அப்படியே பிரைட்டாக இருக்காங்க, அழகாக ஜொலிக்கிறாங்க. நான் அதான் உண்மைதாங்க. அதான் இப்போ சொல்கிறேன், என்னம்மா அப்படி இருந்து இப்படி போயிட்டேன், இப்போ தாண்டி அழகாக இருக்க, இப்படி இருந்தால் தாண்டி நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ரொம்ப இதாயிட்டாங்க. பிம்பிள்ஸ் பழைய மாதிரி எப்படி இருக்கும் அந்த மாதிரி பிம்பிள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த பத்து மாதம் நல்லா என் கண்ணுக்கே டிஃப்ரெண்ட், ஒரு டிஃப்ரெண்ட்டு.
ம்
அதாவது ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
கொஞ்சம் கலர் ஆகலை இல்லை, திரும்ப கொண்டு வந்துடலாம் விடு.
ஃபேஸ்
அதுக்குன்னு நிறையா மசாலா ஐட்டங்கள்லாம் இருக்குது, எடுத்து மூஞ்சில் பூசிக்க வேண்டியது.
ஃபேஸுக்கெல்லாம் நான் உண்மையாக பவுட்ரு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன்.
ஆமாம், நேச்சுரல் பியூட்டி. ஆமாம்,
யூஸ் பண்ணுவாங்க, கொஞ்ச நாள்லயே கடுப்பு அடிச்சிரும், எரிச்சலாக வரும் அது ஃபேஸுக்கு போடுறதுக்கே எனக்கு.
நானே ஃபேர்னன்ஸாக போட்டேன், இருக்கிற கலரே நமக்கு போதும், எதுக்கு இன்னொரு கலருன்ட்டு தான் அதெல்லாம் விட்டுட்டேங்க.
தேவையில்லை, எதுக்கு அப்படி பண்ணி என்ன பண்ண போகிறோம்? கல்யாணம் பண்ணோம், ரெண்டு புள்ளைய பெற்று விட்டோம், இதுக்கு மேலே நம்ம என்னத்த கலர் மேக்கப் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? நாய் கூட நம்மளுக்கு திரும்ப பார்க்க போகிறோம்.
அப்ப திரும்பி பார்த்தா போடுவ.
இல்லை வேணாங்கிற சொல்கிறேன். அதெல்லாம் நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணி போயிட்டு இருக்க வேண்டியதான். ஏதாவது வீடியோ போகிறதுக்காக வேணாம், ஏதாவது கொஞ்சம் அழகுபடுத்திட்டு அப்படியே சட்டை கிட்டலாம் எடுத்து போட்டு ஜிங்கு ஜிங்கு ரெண்டு டான்ஸ் போடுறது அப்படியே ஏதாவது ஒன்று பண்ணிக்க வேண்டியதான்.
வீடியோ கொண்டே வேணா நான் ஏதாவது க்ரீம் ஃபேஸுக்கு, அதாவது வெள்ளையாகிறதுக்கெலாம் இல்லை, நார்மலாக இந்த பிம்பிள்ஸுக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் ஏதாவது எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க, கமெண்டில் சொல்லுங்க.
ஏற்கனவே சொன்னாங்க, அதெல்லாம் கிழிச்சிட்டு அதுக்கு மேலே சொல்லுவாள்.
இல்லை என்ன சொன்னாங்க?
அது ஏதோ ஒன்று சொன்னாங்க, நானும் மறந்துட்டேன்.
நானும் மறந்துட்டேங்க.
வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் எடுப்போம். ஏன்னா இந்த சைடு மட்டும்தான் வெளிச்சமாக இருக்கும், அந்த சைடு போனால் இருட்டாக பாருங்க. இந்த ஊறுகாயை இவ்வளோ நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வீடியோ காலம் பிறந்து இதை தாளிச்சிருக்காங்க. நானும் கிட்டத்தட்ட ஆறு மாசமாக சொல்கிறேன், எனக்கு தாளிச்சு கொடு, நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்,
ஒரு ஊறுகாவை தாளிச்சேங்க. இது எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் தாளிக்கிறேன்னா எந்த ஊறுகாயும் தாளிக்காத, நான் வந்ததுக்கு அப்புறம் தாளி வீடியோ எடுக்கணும்னாரு. கடைசியில சோம்பேறி.
வர முடியல.
அதுக்கப்புறம் நான் பண்ணுனா அப்பவே பண்ணி முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் எனக்கும் சோம்பேறித்தனம் சோம்பேறித்தனம்ங்கிறத விட தாண்டி பாப்பா அழுதுகிட்டே இருந்தா நான் சுடு தண்ணி வச்சேன்.
அது எல்லாருக்குமே வரும் மலைப்பு தன்மை.
அதுக்கப்புறம் சோறு குழம்பாக்கணும், அதுலயே அப்படியே டீ வச்சு கொடுத்தது, அது இதுன்னு வேலை செஞ்சதுலயே அப்படியே அதை மறந்துட்டேன். இதை அள்ளி வச்சுட்டு அடுத்த ஊறுகாவை தாளிக்கணும். ஏன்
மெட்டர்னிட்டி நைட்டியில் ரீல்ஸ்
சும்மா ரொம்ப நாள் ஆச்சுங்க. சரி
அது வரல, கஷ்டமாக இருக்குங்க. ரீல்ஸ் பண்ணுறதே கஷ்டம்தான்.
ட்ரை பண்ணலான்னு பார்த்தா எல்லாமே மறந்து போச்சு.
சரி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணுங்க நீங்கள், நான் சாப்பிட்ருக்கேன். அவ்வளோதாங்க சண்டே விளாக். நான் இங்கே அம்பாரத்தில் இருந்த வரையும் என்னால் வீடியோ எல்லாமே நல்லா போட முடிஞ்சது. இங்கே வந்திருந்து என்னால் எதுவுமே முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான இது இல்லை. இங்கே வந்து மனநிலையே மாறுது. நம்ம வீட்டை பார்த்தாலே எனக்கே ஒரு மாதிரி ஆகிடுது.
ஏன் மனநலம் பாதிச்சிருச்சா?
அப்படி தான் இருக்கேன் பாருங்கள். இப்போ அப்படி தான் இருக்கேன். கீழ்ப்பாக்கத்து போனதான் சரியான தூக்கம் இல்லை. எவனாவது பார்த்தா குடிக்கிறியான்னு கேட்குறான், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. தூக்கமே வரல சுத்தமாக. அங்கே இருந்தால் கூட தூங்கிடுவேன்
கமெண்ட்லயே ஸ்டார்டிங்லலாம் அதிக பேர் என்ன கேட்பாங்கன்னா, நீங்க ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்க தானே, கரெக்டு தானே, கரெக்டு தானே அப்படின்னு எல்லாருமே அதே தான் கேட்பாங்க.
கேட்பாங்க. ஆனால் உண்மையிலேயே நான் அப்படிப்பட்ட நபர் கிடையாது.
விடிய விடிய தூங்க மாட்டாருங்க. நான்லாம் தூக்கம் வந்தாலும் வரலனாலும் கண்ணை மூடி படுத்திருப்பேன்.
வரலங்க. இது
அப்புறம் எப்போ தூங்கணும்னு எனக்கே தெரியாது, தூங்கிடுவேன்.
அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா அதிகமாக யோசிக்கிறேன். நம்ம குழந்தைங்களோட படிப்பு, அந்த இது பல பிரச்சனை. அதை அது தன்னாலே எல்லாருக்கும் ஓடும், எனக்குன்னு இல்லை, நம்ம நம்மள மாதிரி குடும்பத்தை எல்லாரும் யோசிக்கிற விஷயம் தானே. அதனால தூக்கம் வரல. நான் நைட்டு தூக்க மாத்திரை போட்டுமே எனக்கு தூக்கம் வரலன்னா பாருங்களேன். இது ஒரு மாத்திரை வச்சுருந்தேன் போட்டு பார்ப்போம். அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாங்க.